பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவோம். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எங்களுக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தந்தருள வேண்டும். ஆனந்த விநாயகனே போற்றி போற்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை அட்சய திருதியில் என்ன செய்யலாம்? முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை அட்சய திருதியை. இன்று இரவே திருதியை திதி வந்துவிடும். ஆக வருடத்தின் முதல் மாதத்தில் வளர்பிறையில் வரும் முதல் திருதியை அட்சய திருதி என்று காலந்தொட்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அட்சய திருதியில் என்ன செய்யலாம்? இருக்கப்பட்டவா தங்க நகையில் வாங்குவார்கள், வெள்ளி நகையில் வாங்குவார்கள், பிளாட்டினம் வாங்குவார்கள். நம்மை போன்ற நடுத்தரவாதிகள் அல்லது ஏழை பாழைகள் என்ன செய்யலாம்? ஒன்றும் பெரிதல்ல. மகாலட்சுமியுடன் தோன்றிய உப்பை வாங்குங்கள். மங்களகரமான மஞ்சள் தூளை வாங்கி செல்லுங்கள். விரலி மஞ்சளை வாங்கி செல்லுங்கள். விரலி மஞ்சள், உப்பு, குங்குமம், இன்னும் சொல்லப்போனால் அன்னபூரணி தாய் வாசம் செய்யும் அன்னம் அரிசியை வாங்குங்கள். நாளை ஏழைகளுக்கு அரிசியை தானம் செய்யுங்கள். சாதம், அரிசி சாதம் வடித்து அவர்களுக்கு உணவாக கொடுங்கள். பத்து பேருக்கு பசியாற்றி விடுங்கள் உங்களால் முடிந்தவரை. நாளை அதிகபட்சம் அட்சய திருதி அன்று பத்து ஏழை பாழைகளுக்கோ அல்லது உங்களால் முடிந்த ஏழை பாழைகளுக்கோ அன்னதானம் வழங்கினாவே அதுவே உங்களுக்கு சிறப்பு தான். நீங்கள் அட்சய திருதியையில் மங்களகரமான எந்த பொருளை வாங்கினாலும் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கினால் நம் வீட்டில் தங்கம் குவியும் என்று நினைத்து விடாதீர்கள். ஏன்னா இதை வந்து நகைக்கடை உரிமையாளர்களும் பார்க்கலாம். அடியனுக்கு நகைக்கடை நண்பர்களும் இருக்கிறார்கள். அடியனே சில நகைக்கடைகளுக்கு தொழிலுக்கு பெயர் வைத்து கொடுத்திருக்கிறேன். ஆகவே பொறாமையில் சொல்லவில்லை. இருக்கப்பட்டவா சற்று உயர்ந்த பொருளை வாங்கும்போது, இல்லாதவா ஏதோ கிடைத்த பொருளை வாங்கி சந்தோஷம் அடையுங்கள். இந்த அட்சய திருதியில் எல்லோருக்கும் அஷ்டலட்சுமிகளும் அனைவரின் இல்லத்திலும் வாசம் செய்ய வேண்டி அஷ்டலட்சுமி தாய்களையும் வணங்கி, சகல விதமான தாய்களையும் வணங்கி, எங்கள் குருநாதர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.